ஐசிசி சாம்பியன் கோப்பை தொடர் அரையிறுதிப் போட்டியில் 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா அணி வீழ்த்தி இந்திய அணி த்ரில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. Champions டிராபி தொடரில் துபாயில் நடைபெற்ற முதலாவது அரையிறுதியில் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் மோதின. இப்போட்டியில் முதலில் ஆடிய ஆஸ்திரேலியா அணி 49.3 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளும் இழந்து 264 ரன்கள் எடுத்தது. ஆஸ்திரேலியா தரப்பில் அதிகபட்சமாக ஸ்டீவ் ஸ்மித் 73 ரன்கள் எடுத்தார். இந்தியா தரப்பில் முகமது ஷமி 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். தொடர்ந்து 265 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணியில் தொடக்க வீரர்களாக ROHIT SHARMA, சுப்மன் கில் களமிறங்கினர். இதில் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்திய ROHIT SHARMA இருமுறை கேட்சிலிருந்து தப்பித்தார். மறுபுறம் துணை கேப்டன் சுப்மன் கில் 8 ரன்கள் ஆட்டமிழக்க தொடர்ந்து VIRAT KOHLI களமிறங்கினார். கேட்ச் கண்டத்திலிருந்து தப்பிய ROHIT SHARMA நிதானமாக ஆடி ரன்கள் சேர்ப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் 28 ரன்களில் அவுட் ஆனார். இதையடுத்து VIRAT KOHLIயுடன் ஸ்ரேயாஸ் ஐயர் ஜோடி சேர்ந்த நிலையில் இருவரும் நிதானமாக ஆடி ரன்கள் சேர்த்தனர். இதில் ஸ்ரேயாஸ் ஐயர் 45 ரன்களில் அவுட்டாக மறுபுறம் VIRAT KOHLI அரை சதம் கடந்த நிலையில் அவருடன் அக்சர் பட்டேல் ஜோடி சேர்ந்தார். நிதான ஆட்டத்தை இந்த அணி அக்சர் பட்டேல் 27 ரன்கள் விக்கெட்டை பறிகொடுக்க விக்கெட் கீப்பர் KL ராகுல் களம் கண்டார். தொடர்ந்து நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்த VIRAT KOHLI சதம் அடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் 84 ரன்களில் ஆட்டமிழந்து ரசிகர்களுக்கு ஏமாற்றம் அளித்தார். இறுதியில் இந்திய அணி 48.1 ஓவர்களில் 6 விக்கெட்டுகள் மட்டும் இழந்து 267 ரன்கள் எடுத்து 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறி அசத்தியுள்ளது.